அப்பா ராத்திரி பதினொன்று பதினொன்றரைக்கு வர்றார். அது எங்கள் அப்பா அம்மா வாழ்க்கை எப்படின்னா, எங்கள் அப்பாவும் அம்மாவும் அறுபது வருஷம் சாம்பத்தியம், அறுபது வருஷம். ஆனால் எங்கள் அப்பாவும் அம்மாவும் உட்கார்ந்து பேசின வார்த்தைகள் அறுபதுக்கு மேலே இருக்காது. பேசவே மாட்டார். வாசலில் வந்து நின்றுட்டு அப்படின்னா சொம்பில் தண்ணி கொண்டு போகணும், கால் கழுவிட்டு உள்ளே வருவார். ம் சாப்பாடு. ஏன் அதை வாயை திறந்து சாப்பாடு வைமான்னு சொல்ல வேண்டியது தானே? சொல்ல மாட்டார். எங்கள் அப்பா சொல்ல மாட்டார். ஆணாதிக்க சமூகம். ம் எங்கள் அம்மா பரிமாறுறாங்க, அவர் சாப்பிட்றாரு. எங்கள் அம்மா அப்போ இந்த டைனிங் டேபிள்லாம் கிடையாது, கீழே தான் சம்மணம் போட்டு. அது நல்லது, அப்படி தான் சாப்பிட்ணும், அப்போ தான் ஜீரணம் ஆகும். இப்போ டைனிங் டேபிளில் கொண்டு போய் தொப்பையை வச்சு அமுக்கிக்கிட்டு, பங்கஜம் இன்றைக்கி என்ன பசியே இல்லை. பசி எப்படி இருக்கும், வயிற்றை தான் அமுக்கியிருக்கியே. சாப்பிட்டுக்கிட்டே எங்கள் அம்மா சொல்கிறாங்க, எங்க ராமச்சந்திரன் வந்திருக்கான், ஆ சிவகாசியில் சாப்பாடு எதுவும் சரியில்லைங்கிறான். ம் ஏங்க நாக்கு செத்து போச்சுன்னு சொல்கிறாங்க, சாப்பாட்டுக்கு ஏதாவது வழி பண்ண வேண்டாமா? ஏன்னா நேர அவனுக்கு பொண்ணு பாருங்கன்னு சொல்கிறதுக்கு எங்கள் அம்மாவுக்கு பயம். எங்கள் அம்மாவுக்கு பயம். அந்த காலத்தில் மனைவிமார்கள் பயந்து வாழ்ந்தார்கள், இப்பொழுது பயப்படுத்தி வாழ்கிறார். ரெண்டும் ஒரே ஒரே செட்டு தான். ஏங்க சாப்பாட்டு இப்போ என்ன சொல்ல வர்ற? இல்லை சாப்பாடு சரி ஏற்பாடு பண்ணுவோம். யார்? நான் எங்கள் என் ரூமுக்குள்ளே கிடக்கிறேன். ஏற்பாடு பண்ணுவோன்னு சொன்ன உடனே எனக்கு வா, கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண போகிறாங்க, வெரி குட் அப்படின்னு சந்தோஷம். ஏற்பாடு பண்ணிடுவோம். நெசமாகவே சொல்கிறீங்களா? எங்கள் அம்மா நெசமாகவே சொல்கிறீங்க. இதில் என்ன நெசம் போய்? நெசமாக தான் ஏற்பாடு பண்ணிடுவோம். எங்கள் அம்மா வீட்டில் சும்மா தானே இருக்கா, கூட்டு போய் சொல்லு. யார? எங்கள் பாட்டிய. அவ எங்கள் அம்மாவை விட நல்லா சமைப்பா. இப்போ என் பிரச்சனை சாப்பாடு தானே.
என் பிரச்சனை சாப்பாடு தானே சார், சாப்பாட்டுக்கு வழி பண்ணியாச்சு. எப்படி இருந்திருக்கேன் நீ யோசிச்சு பாருங்க. கூட்டு போய் சொல்லுன்ட்டார். அப்புறம் எங்கள் அம்மா எடுத்து சொல்லி, என்னங்க இப்படிலாம் சொல்கிறீங்க, அது அவனுக்கும் வயசு இருபத்தேழு ஆயிடுச்சுங்க, ஒரு பொண்ணு பார்த்து கட்டி வைக்க வேண்டாமா, அவனுக்கும் ஒரு குடும்பம் காட்சின்னு வேண்டாமா அப்படின்னு எங்கள் அம்மா எடுத்து சொல்லி பொண்ணு பார்க்கும். மதுரையிலேருந்து தென்காசிக்கு பொண்ணு பார்க்க போகிறோம். இது அநேகமாக எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். அதாவது ஒரு குடும்பம் எப்படி கோயிலாக மாறுதுங்கிறதுக்கு இது முக்கியமான இடம். தென்காசிக்கு பொண்ணு பார்க்க போயிட்டோம். பொண்ணு பார்க்க போன இடத்துல பொண்ணை அலங்காரம் பண்ணி பொண்ணை கூப்பிடுங்க அப்படின்னு நானும் எங்கள் பெரியப்பா ரெண்டு பேரும் போயிருக்கோம். பொண்ணை கூப்பிடுங்கன்னு எங்கள் மாமனார் சொன்னோன்னா பொண்ணு வந்தா. கரெக்டாக அவள் நின்ன இடத்துலேருந்து நான் உட்கார்ந்துருக்கிற இடத்த கிராஸ் பண்ணுற டயத்தில் பவர் போயிடுச்சு, எலக்ட்ரிசிட்டி கும்முன்னு இருட்டாயிருச்சு. அவள் கூச்சத்தில் ஓடி போயிட்டான். யார் பொண்ணு வந்து நான் உட்காந்துருக்க இடத்த கிராஸ் பண்ணி விருட்டுன்னு போயாச்சு. அவள் அந்த பக்கம் போய் இன்னொரு ரூமுக்குள்ளே போன பிறகு கரண்ட் வருது. எங்கள் பெரியப்பா, பொண்ணை பார்த்தியா? எப்படி பொண்ணு பார்த்தியா ராமச்சந்திரா? ஏப்பா கரெக்டாக அந்த பொண்ணு கிராஸ் பண்ணையில் கரண்ட்டு போயிருச்சுப்பா, பார்க்கல பெரியப்பா அப்படின்னு ஒன்று எங்கள் பெரியப்பா ஒரு வாக்கியம் சொன்னார் பாருங்க. எழுபத்தெட்டு வயசுலேயே எனக்கு அது ஞாபகத்தில் இருக்குது. ராமச்சந்திரா நீ கொடுத்து வச்சவன்டா. அவர் சொன்ன வாக்கியம், நீ கொடுத்து வச்சவன்டா, நல்ல வேளை பொண்ணு கிராஸ் பண்ணையில் கரண்ட்டு போச்சு, கரண்டு இருந்திருந்தா பொண்ணு உன்னைய பார்த்துருக்கும், இந்த ஜென்மத்துக்கு உனக்கு கல்யாணம் கிடையாது. மந்திரம் மாதிரி சொன்னார். அப்புறம் அந்த பொண்ணுக்கு என்ன அப்புறம் காட்டினாங்க, பொண்ணுக்கு பிடிச்சி போச்சு, என்னையும் பிடிச்சி போச்சு. ஏன்னா அந்த காலத்தில் நெசவுக்காரன் வீட்டில் எம்ஏ படிப்பு படித்தது நான் மட்டும்தான் மதுரையில். அந்த காலத்தில் எல்லாம் தறியில் இறங்கி நெய்வான், பொம்பளை பிள்ளை தார் சுற்றுவா, ஆம்பளை தறியில் இறங்கி நெய்வான். அதில் நான் எம்ஏ படிச்சுட்டேன். அந்த எம்ஏ படிப்புக்காக பொண்ணு கொடுத்தாங்க.
அவரும் கல்யாணம். அப்போது கல்யாண ஆசை, பொண்ணு பார்த்தது, இப்போ கல்யாண மண்டபம், கோயில் உருவாக போகுது. கல்யாண மண்டபத்தில் மணமகன் அறையில் நான் உட்காந்துருக்கேன். இந்த பக்கம் மணமகள் அறை. அதை அவங்க கவனமாக எழுதியிருக்கான் பாருங்க, மணமகன் அறை, மணமகள் அறை அப்படின்னு எழுதி வச்சுருக்காங்க. ஏதோ ஒன்று சொல்கிறான், ஏதோ ஒரு செய்தி சொல்கிறான். நான் உட்காந்துருக்குறேன். என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு அஞ்சாறு பேர் நமக்கு மேக்கப் போடுறதுக்கு. நமக்கு அந்த காலத்தில் பவுடர்னால் பான்ஸ் பவுடர் மட்டும்தான். நல்லா இவ்வளோ உயரத்துக்கு இருக்கும் பான்ஸ் பவுடர். ஒரு ஒரு டப்பா வாங்கினீங்கன்னா ஆயுசுக்கும் தீராது, இவ்வளோ உயரத்துக்கு இருக்கும். கொட்டை கொட்டை வந்துக்கிட்டே இருக்குது பான்ஸ் பவுடர். சோப்புனா லைஃப் பாய் சோப்பு தான். ஒரு மெடிசினல் ஸ்மெல், மருந்து வாசனை வரும், அதுதான். உடனே ஃப்ரெண்ட்ஸு சொன்னாங்க, சோப்பை போட்டு முகத்தை கழுவிட்டு வா மாப்பிள்ள. இன்னும் போய் முகத்தை கழுவிட்டு வேர்க்குது, டென்ஷன், ஏன்னா கல்யாண டென்ஷன், வேர்க்குது. நம்ம நேரத்துக்கு வேத்தா எப்படி இருக்கும் ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. மகாபலிபுரம் சிற்பம் மாதிரி உட்கார்ந்துருக்கேன், அதில் பான்ஸ் பவுடர் அடிக்கிறாங்க, இப்படி கொட்டி கொட்டி சப்பு, பாதி டப்பா காலி பண்ணிட்டாங்க. அப்புறமும் நமக்கு வெளில வரல, அடிச்சு விட்டாங்க. ஒருத்தன், ஏய் இது வேத்து கொட்டுதுலடா மாப்பிள்ளைக்கு, ஃபேனை போடு. ஒரு பழைய ஃபேனு அந்த மண்டபத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு மகாலட்சுமி கல்யாண மண்டபம், திருப்பரங்குன்றம், ஞாபகம் இருக்கு. பழைய ஃபேனு, பெரிய இந்த மாதிரி சின்ன மண்டையெல்லாம் கிடையாது, நல்ல பெரிய மண்டை, பெரிய ரெக்கை. இங்கே ஃபேன் போட்டால் அங்கே வரைக்கும் காற்று வரும் அந்த ஃபேனு. இப்போ இந்த ஃபேனை போட்டால் எனக்கே வரல, இந்த ஃபேன் ஓடுதில்ல, எனக்கே காற்று வரல. அந்த மேனுஃபேக்சரிங் ஃபேனை போடுங்கடா வேர்க்குதுல அப்படின்னா என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சுவிட்சை போட்டான். சுவிட்சை போட்ட உடனே அந்த ஃபேனு பழைய ஃபேனாக அஞ்சில் வச்சுருக்காங்க, ஃபுல் ஸ்பீடு, அது மெதுவாக ஓடுது. அஞ்சு ஃபுல் ஸ்பீடு வச்சுருக்கான் ரெகுலேட்டரில், அது சவுண்டு கேட்குது. கர் கிரக்கான் கிரக்கான், நல்லா உன்னிப்பாக கவனிங்க. கிறுக்கான் கிறுக்கான் கிறுக்கான். ஸ்பீடை கூட்டுங்கடா, மெதுவாக ஓடுதுல. ஏ ஃபுல் ஸ்பீடு தான்டா வச்சுருக்கேன், அது ஓடலை, நான் என்ன செய்ய அப்படிங்கிறான். உடனே ஒரு அவன் என் ஃப்ரெண்டில் ஒருத்தன் சயின்டிஸ்ட்டு, அவன் போய் அந்த ரெகுலேட்டரில் ஒரு அடி அடித்தான். சப்புன்னு ஒரு அடி அடித்தோடனே கிறுக்கான் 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 கிறுக்கா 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 கிறுக்கான்னு ஓடும். இப்போ என்னன்னா ஃபேன் சொல்லுது, தனியாக இருந்து சந்தோஷமாக இருக்க நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவஸ்தைப்பட போறியா கிறுக்கு பயலே. கிறுக்கான் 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 கிறுக்கான்னு ஓடுது. பெரியோர்களே, நான் இதை ஒரு விளையாட்டுக்காக சொல்லலை. அந்த ஃபேன் சொன்னதை கேட்டு அல்லது அந்த சத்தத்தை புரிந்து கொண்டு, ஓ இந்த கல்யாண வாழ்க்கையில் ஏதோ ஆபத்து இருக்கிறது போல் இருக்கிறது, ஆகவே எனக்கு கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலையில் நான் இல்லை. திருமணம் செய்து கொண்டேன். இப்போ நெஞ்சு நிமிர்த்தி பெருமையாக பெருமிதம் பெருமிதமாக சொல்லுகிறேன், என் மனைவியோடு நான் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் நிறைவான வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறேன். இப்போ புரியுதுங்களா? ஃபிஃப்டி டூ இயர்ஸ் நிறைவான வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறேன். நான் சும்மா ஒரு கோவிலுக்குள்ளே போனால் என்ன நிம்மதி நிறைவு கிடைக்குமோ அது ஒரு மனைவியோடு வாழ்கிற வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும். கல்யாண வீட்டிலெல்லாம் வாழ்த்து சொல்ல என்னை கூப்பிட்டாங்கன்னா, நான் மறுபடியும் சொல்கிறேன், சேலம் மார்கழி பெருவிழாவில் வச்சு சொல்கிறேன், வள்ளுவரும் வாசுகியும் போல அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். என்னையும் என் மனைவியையும் போல வாழுங்கள்னு தான் நான் சொல்லுவேன். மாடல் கப்புள். அவள் இன்னைக்கு வரல, பொதுவாக வரணும், இன்னைக்கு வரல. அவள் இல்லாததுனால பொய் சொல்கிறேன்னு தயவு செய்து நம்பாதீங்க. ஏன்னா ராஜகோபால் ஐயாவுக்கு என் மனைவி அறிமுகம், அவங்களோட கேரக்டர் அவங்களுக்கு தெரியும். ஐம்பத்தி ரெண்டு வருஷம் சார். இப்போ நான் முதல்ல சொன்ன வாக்கியத்தை நினச்சி பாருங்கள் சார். மேலை நாட்டில் இன்ஸ்டிடியூஷன், நமக்கு இன்ஸ்பிரேஷன், உந்து சக்தி. இன்னும் வெக்கத்தை விட்டு சொல்கிறேன், நான் மேடைகளிலே ஏறி பேசி பெருமையும் வெற்றியும் பெற்றிருக்கிறேன் என்றால் அதற்கு என் மனைவி கொடுத்த ஆதரவு தான் காரணம்.
ஆறு மாதத்துக்கு முன்னாடி சுவிட்சர்லாந்து போயிருந்த போது ஒரு ஒரு ரெண்டு இங்கிலீஷ்காரங்க, சுவிட்சர்லாந்துக்காரங்க, அவங்களும் சபையில் இருந்தாங்க, சீஃப் கெஸ்ட் அந்த ஊரில். நான் தமிழில் பேசுகிறேன், ஏன்னா தமிழர்கள் ஏற்பாடு செய்த கூட்டம். எல்லாம் கை தட்டுறாங்க, சிரிச்சாங்க. பேசி முடிச்சுட்டு இறங்கினோன்னா அந்த இங்கிலீஷ்காரர், அந்த மேலே நாட்டுக்காரர் வந்து, professor you spoke very well. அவனுக்கு TAMIL தெரியாது, ஆனால் சபையில் எல்லாம் கை தட்டுறாங்களா, சபையில் சிரித்தாங்களா, உடனே இவன் நல்லா தான் பேசியிருப்பான்னு ஒரு அனுமானம் பண்ணிக்கிட்டு அவர் நம்மளை வாழ்த்துறார். நான் சொல்ல புரியுதுங்களா? வாழ்த்துதல் குடும்பத்திலையும் வேணும், கோயில்லையும் வேணும். வாழ்த்துதல்.